என் அன்பு வணக்கம். இன்றைக்கி ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்காக கேரட் பீன்ஸ் பொரியல் தான் பண்ண போகிறோம். என்னென்ன தேவையான பொருட்கள் காமிச்சலாம். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்க பீன்ஸ் ஒரு கைப்பிடி அளவுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் கேரட்டு, இந்த மாதிரி உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய், சீரகம், பூண்டு, வெங்காயம், இதுதான் நம்மளுடைய தேவையான பொருட்கள். பச்சை மிளகாவை ரெண்டாக கீறி வச்சுருக்கோம். முட்டை ரெண்டு எடுத்து வச்சுருக்கோம். அவ்வளோதான். ஸோ ரொம்பவும் ஹெல்த்தாக இருக்கும். கொஞ்சம் கொத்தமல்லி. இப்போ நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். கேஸ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் சீரகம் போட்டுக்கோங்க. ஸோ சீரகம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நறுக்கிய ஆனியன், அதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்க பூண்டு, பச்சை மிளகாய், ஸோ எல்லாத்தையுமே நல்லா ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்பவும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செய்யுங்க. கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி கொடுத்துருங்க. ஸோ மீடியமாக வதங்கினா போதும். இது நம்ம எல்லாத்தோட வச்சு சாப்பிட்லாம். சைட் டிஷ்ஷாக ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு பச்சை கருவேப்பிலை கிடைக்கல, நான் காஞ்ச கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேன். கேரட் போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க பீன்ஸும் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப் நீங்கள் வச்சு கட் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ கொஞ்ச நேரம் குக் ஆனால் போதும், ரொம்ப நேரம் குக் ஆக வேண்டாம். ஸோ நல்லா வதக்கிடுங்க. பச்சை மிளகாய் ஒரு நாலு போட்டிருக்கோம் நம்ம, ரெண்டாக கீறிப்போம். கொஞ்சமாக தண்ணி தெளித்த மாதிரி ஊற்றிக்கோங்க, லைட்டாக குக் ஆகிறதுக்காக வேண்டி. ஸோ இந்த மாதிரி நல்லா வதக்கி கொடுத்துட்டு ஒரு மூடி வச்சு மூடிடுங்க ஒரு டூ மினிட்ஸ். அவ்வளோதான். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணலாம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு நம்மளுடைய கேரட் பீன்ஸ் பொரியல். உப்பு காரெல்லாம் நீங்கள் பார்த்துக்குங்க. ஸோ காஞ்ச மிளகாய் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். ஸோ முட்டை வேணாம்னு நினைக்கிறவங்க கோகோனட் துருவி போட்டுக்கலாம், இல்லை அப்படியே கூட சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். இது ப்ரெட்டு, குப்பூஸ் அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். சப்பாத்தியோட ரோல் பண்ணி சாப்பிட்லாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். ஸோ நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. அப்படியே உதிரு உதிராக ஆகிடும், பொடி மாஸ் மாதிரி சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். ரொம்பவும் டேஸ்ட்டான நம்மளுடைய கேரட் பீன்ஸ் பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வேறு ஒரு பிளேட்டில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ஹெல்த்தியான நம்மளுடைய கேரட் பீன்ஸ் பொரியல் சூப்பராக முட்டை போட்டு ரெடி ஆகிடுச்சு. உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசாக யாராச்சும் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. Thank you for வாட்சிங்.